இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
அணுசக்தி திட்டம் தொடர்பான ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை உலக நாடுகளோட கவனத்தை ஈரான் பக்கம் திருப்பி இருக்கு. மத்திய கிழக்குல அமெரிக்க படைகள் குவிப்பு, ரெண்டு நாடுகளிடையே வார்த்தை போர்னு ஒரு பதற்றமான சூழல்ல பாசிட்டிவான ஒரு நகர்வா இந்த பேச்சுவார்த்தை பார்க்கப்படுது. இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற வேண்டியது இந்தியாவுக்கு முக்கியமான ஒன்னாவும் இருக்கு. அது ஏன், இதை பத்தியெல்லாம் தான் விரிவா பார்க்க போறோம் இந்த தொகுப்புல. இது தந்தியின் பாட்காஸ்ட், வழங்குவதற்காக நான் பார்த்திபன். திரையில நீங்க பார்க்கிறது அமெரிக்காவின் B-2 ரகசிய குண்டுவீச்சு போர் விமானங்கள். அமெரிக்காவோட மிகப்பெரிய குண்டுகள், அணு ஆயுதங்களை எடுத்துச் செல்லும் ரகசிய விமானங்கள் இவை. இந்த விமானங்களை இந்திய பெருங்கடல்ல உள்ள டியாகோ கார்சியா தீவுக்கு மாத்தி இருக்கு அமெரிக்கா. அதாவது மத்திய கிழக்குல எந்த ஒரு சூழலையும் எதிர்கொள்ள இந்த அதிநவீன விமானங்களை நிறுத்தி இருக்கு. ஏமன்ல ஈரான் ஆதரவு பெற்ற ஹூத்திகளை குறிவச்சு தாக்குதல் நடத்தின அமெரிக்கா பிராந்தியத்திற்கு விமானம் தாங்கிய போர்க்கப்பல்களையும் நகர்த்துச்சு. அதே வேளையில B-2 ரகசிய விமானங்களை அமெரிக்கா நிலைநிறுத்திய கால நேரம் முக்கியம் பெறுது. ஆமா, ஈரான் மேல குண்டு வீச போறதா ட்ரம்ப் மிரட்டிய வேளையில ரகசிய விமானங்கள் இந்திய பெருங்கடல் தீவுக்கு வந்திறங்கியது. எதுக்கு ட்ரம்போட இந்த குண்டு வீச்சு மிரட்டல் என்ற கேள்விக்கு விடை, ஈரானுடன் புதிய அணு ஒப்பந்தத்தை போட அவர் காட்டுற ஆர்வம்தான். பல வருஷங்களாகவே அணுசக்தி திட்டம் விவகாரத்துல ஈரான் உலகளாவிய தடைகளை எதிர்கொண்டுட்டு வருது. 2015 அமெரிக்கால ஒபாமா ஆட்சியில ஈரானுக்கும் அமெரிக்கா உள்பட 6 உலக வல்லரசுகளுக்கும் இடையே விரிவான செயல் திட்டம் JCPOA என்ற ஒப்பந்தம் எட்டப்பட்டுச்சு. அப்போ அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த சர்வதேச ஆய்வுகளுக்கு உட்படுத்த ஒப்புக்கொண்டது ஈரான். அதுக்கு கைமாறா ஈரான் மேல பொருளாதார தடைகளை நீக்கம் செய்யறதா ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. ஆனா ட்ரம்ப் தன்னோட முதல் பதவி காலத்துல 2018ஆம் ஆண்டு ஒப்பந்தத்துல இருந்து அமெரிக்காவை விலக்கிக்கிட்டு மறுபடியும் ஈரான் மேல தடைகளை விதிச்சாரு. மறுபடியும் சிறப்பான ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வர்றதா சொன்ன ட்ரம்ப் இப்போ அதுக்கு ஈரானை பேச்சுவார்த்தைக்கும் பணிய வச்சிருக்காரு.
ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வந்ததும் ஈரானோட நேரடியா பேசுவேன்னு சொன்னாரு ட்ரம்ப். ஆனா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே எந்த ஒரு ராஜாங்க ரீதியாகவும் உறவுகள் இல்லாத சூழல்ல அது எப்படி சாத்தியம்ன்ற கேள்வியும் எழுந்துச்சு. ஐக்கிய அரபு எமிரேட் தூதர் வழியா ஈரான் தலைவர் அயத்துல்லா அலி கமேனிக்கு ட்ரம்ப் எழுதிய கடிதம் வருது. பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா நீங்க அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறத எப்படியாச்சும் தடுப்போம்னு ஈரானை எச்சரிச்சிருக்காரு ட்ரம்ப். அப்போ அமெரிக்காவோட நேரடியா பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது. ஓமன் மாதிரியான நாடுகள் வழியா மறைமுக பேச்சுக்கு வேணா தயார்னு சொல்லுச்சு ஈரான். ஒப்பந்தம் செய்யலைன்னா கண்டிப்பா குண்டுகள் வரும், பேச்சுவார்த்தை மட்டும் வெற்றிகரமா முடியலன்னா ஈரான் பெரிய ஆபத்தை எதிர்கொள்ளும்னு மிரட்டினாரு டொனால்ட் ட்ரம்ப். இந்த மிரட்டலுக்கு மத்தியில தான் மஸ்கட்ல ஓமன் தலைமையில அமெரிக்கா ஈரான் குழுக்கள் இடையே மறைமுக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. வார்த்தை போருக்கு மத்தியில ஈரான் பேச்சுவார்த்தைக்கு போனதும் கவனிக்கப்படுது. சமீபத்திய மாதங்கள்ல ஈரான் பெரும் அழுத்தங்களையும் சந்திச்சு வர்றதை நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. பொருளாதார தடைகளால பெரிய நெருக்கடி, உள்நாட்டுல பணவீக்கம், வேலைவாய்ப்பு குறைவு, ஈரானிய நாணய மதிப்பு வரலாறு காணாத சரிவுன்னு எல்லாமே ஈரானை தகிக்க செய்யுது. அதே வேளையில மத்திய கிழக்குல ஈரானோட கூட்டாளிகள் எல்லாருமே பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. காசால ஹமாஸ், லெபனான்ல ஹிஸ்புல்லாவோட வீழ்ச்சி, சிரியால ஆசாத் ஆட்சி கவிழ்ப்பு, ஏமன்ல ஹூத்திகள் மீதான அமெரிக்காவோட அதிரடி தாக்குதல்கள்னு எல்லாமே ஈரானுக்கு பின்னடைவா பார்க்கப்படுது. பலவீனமான தருணத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்போட எச்சரிக்கை போருக்கான அச்சுறுத்தலாக பார்க்கப்பட்ட வேளையில அமெரிக்காவோட ராஜதந்திர ரீதியாக தொடர்பு கொள்ள ஈரான் ஒப்புக்கொண்டிருக்கிறதா பார்க்கப்படுது. ரெண்டு தரப்பும் ஓமன்ல நடந்த பேச்சுவார்த்தை பயனுள்ளதா இருந்துச்சுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமா முடியுமான்ற கேள்வியை இப்போ எழுது. ஆனா ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை வெற்றிகரமா முடிகிறது இந்தியாவுக்கு முக்கியமான ஒண்ணுன்னு சொல்றாங்க சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இந்தியாவை பொறுத்தவரையிலும் அமெரிக்கா மற்றும் ஈரானுடனும் நட்புறவை கொண்டிருக்கும். பேச்சுவார்த்தை நேர்மறையா முடியலன்னா இந்தியா ராஜ்ய ரீதியில சிக்கல்களை எதிர்கொள்ளலாம்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஈரான் மேல தாக்குதல் நடந்தா உதவிக்கு நாங்க வருவோம்னு ரஷ்யாவும் சொல்லுது. இந்த விவகாரத்துல இந்தியா ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய இக்கட்டான நிலை உருவாகும்னு சுட்டி காட்டுறாங்க சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இதுபோல இந்தியாவோட பொருளாதார பாதுகாப்பு நலன்களும் இந்த சந்திப்பு, இந்த பேச்சும் சார்ந்திருக்கு. சீனாவுக்கு சவால் விடுற வகையில இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பாவை இணைக்கக்கூடிய 6000 கிலோமீட்டர் தொலைவு பொருளாதார வழித்தட திட்டத்தை முன்மொழிஞ்ச மத்திய அரசு அதை செயல்படுத்தவும் தீவிரம் காட்டிட்டு வருது. ட்ரம்ப் ஈரானுக்கு கொடுக்கும் அழுத்தம் திட்டத்திற்கு சவாலை விளைவிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவோட பொருளாதார தடைகள் காரணமா 2019 இருந்தே ஈரான் கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்யல. ஈரான் கிட்ட இருந்து அதிகம் எண்ணெய் கொள்முதல் செய்கிற நாடா இந்தியா முன்னாடி இருந்துச்சு. இந்தியா 11% எண்ணெய் தேவையை ஈரான் கிட்ட இருந்து தான் வாங்கியிருந்தது.
இனியும் இது தொடரும் பட்சத்துல இந்தியாவை பாதிக்கும் வகையிலேயே இது அமையும். கூடுதல் விலைக்கு சவுதி, எமிரேட்ஸ் அமெரிக்காவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் சூழல் தொடரும்னு சொல்றாங்க சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். அமெரிக்கா பொருளாதார நெருக்கடியால இந்தியா ஈரான் இடையிலான வர்த்தகம் தலைகீழா சரிஞ்சிருக்கு. 2018 2019 17 பில்லியன் டாலரா இருந்த இருநாட்டு வர்த்தகம் 2022-23 2.3 பில்லியன் டாலரா சரிஞ்சிருக்கு. ஈரான்ல இருக்கக்கூடிய சபாஹர் துறைமுகத்தை இந்தியா குத்தகைக்கும் எடுத்திருக்கு. சரக்குகள் பாகிஸ்தான் வழியா போகாம இந்தியாவை மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தானோட இணைக்கும் முக்கிய மையமாகவும் சபாஹர் துறைமுகம் இருக்கு. அமெரிக்கா தடைகள் காரணமா சபாஹர் துறைமுகத்தோட பணிகள் கணிசமா குறைஞ்சிருக்கு. அமெரிக்காவோட தடைகளை நீக்கினா சபாஹர்ல இந்தியாவோட பொருளாதார பங்களிப்பை அதிகரிக்க இது உதவிகரமா இருக்கும். பிராந்தியத்துல சீனாவோட ஆதிக்கம் அதிகரிப்பது இந்தியாவுக்கு சவாலான ஒன்னாவே எப்பவும் பார்க்கப்படுது. 25 வருஷ விரிவான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தையும் போட்டிருக்கு சீனா. அமெரிக்கா விதிக்கும் தடைகள் இந்தியாவை கட்டுப்படுத்தும் வேளையில சீனாவோட நிலையை அது வலுவாக்கும். ஈரானிய வளங்கள் சந்தைகள்ல சீனா முன்னுரிமை அணுகலை பெறலாம். இது இந்தியாவோட திட்டங்களுக்கு சவாலாகவும் அமையலாம். ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நேர்மறையாக நடப்பதே இந்தியாவுக்கு நலன் என்பதே வல்லுநர்களோட கூற்றாவும் இருக்குது. ஸோ இந்த பேச்சுவார்த்தையோட முடிவு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.